ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Yes, கொஞ்சம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாரிணி இருக்காங்க இல்லையா, அதாவது நம்ம கங்கா, பெஸ்ட் கங்கா. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்டா ஸ்டோரி போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த ப்ரீவியஸ் 2 டேஸ் நேற்றுக்கும் சரி இன்னைக்கும் சரி அவங்களுடைய அந்த கேரக்டரைசேஷனில் கொஞ்சம் மாற்றம் இருக்குது. மாற்றம்னு சொல்ல முடியாது, அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே இருந்துகிட்டே இருந்த ஒரு விஷயம் இப்போ ஒன்ஸ் அகைன் வெளியில் வந்திருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ அது ரிலேட்டடாக நிறைய பேர் வந்து அவங்களுக்கு டேக் பண்ணியும் டிஎம் பண்ணியும் கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு அவங்க ஒரு குட்டி கிளாரிஃபிகேஷன் மாதிரி ஒரு அழகான ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்னன்றதை நான் அப்படியே உங்களுக்கு படிச்சு காட்டுறேன். ஏன்னா அது வந்து போத் இங்கிலீஷ் அண்ட் தமிழ் ரெண்டும் சேர்ந்த மாதிரி தான் வந்து இருக்கு. Hi everyone, hope you are all doing well and thank you so much for your constant love and support. I have been seeing your messages and fan pages where many of you are tagging me and asking about Ganga's new track. So here's a little clarification. Please don't worry, Ganga is being portrayed with full energy and I am truly enjoying bringing her to life. Whether it's a positive or a possessive shade, every role gives me the chance to explore and challenge myself as an actress. This is not completely a negative face, it's her possessive side where she thinks deeply about her husband Kumaran. So just sit back and enjoy the acting of Ganga without taking it too personally or getting scared. Every character is unique in its own way and that's the beauty of storytelling. I hope this clears your doubts. Love you all அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ், எல்லா ஃபேன் பேஜஸும் கேட்ட ஒரு கேள்விக்கான ஒரு குட்டி கிளாரிஃபிகேஷன் தான். தயவு செஞ்சு எல்லாரும் வரி பண்ணாதீங்க. கங்கா வந்து இப்போ எப்படி போர்ட்ரே பண்றாங்கன்னா ஃபுல் எனர்ஜியோட தான் அண்ட் அந்த கேரக்டருக்கு லைஃப் கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. வெதர் அது பாசிட்டிவா இருந்தாலும் சரி, பொசசிவ் ஷேடா இருந்தாலும் சரி, அது எல்லாமே வந்து ஒரு ஆக்ட்ரஸா எனக்கு சேலஞ்சிங்காகவும் இருக்கும். ஒரு அந்த சான்ஸை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இது கம்ப்ளீட்டான நெகட்டிவ் ஃபேஸ் கிடையாது, இது வந்து கங்காவுடைய ஒரு பொசசிவ் சைட் தானே தவிர்த்து நெகட்டிவ் ஃபேஸ் கிடையாது. அது வந்து அவங்க ஹஸ்பண்ட் குமரனை பத்தின ஒரு டீப் திங்கிங்னால அப்படி போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஜஸ்ட் அதை வந்து ஆக்டிங்கை மட்டும் கங்காவுடைய ஆக்டிங்கை என்ஜாய் பண்ணி ரொம்ப பர்சனலாக எடுத்துக்கிட்டு பயப்படலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா கேரக்டருமே அந்த அவங்க வந்து அந்த ஓன் வேல யூனிக்காக தான் இருக்கும். அதுதான் ஸ்டோரி டெல்லிங்கோடைய பியூட்டியும் கூட அப்படின்ற விஷயத்த சொல்லி உங்களுடைய டவுட்ஸ் எல்லாம் இப்போ கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு லவ் you all சொல்லியிருக்காங்க. நிஜமாவே வந்து எல்லாரும் இப்படி ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. பட் இருந்தாலும் மகாநதிக்கு ஹியூஜ் ஃபேன் பேஸ் இருக்காங்க. டெய்லி அவங்களுக்கு வந்து எடிட்ஸ் எல்லாம் போடுறாங்க. ஒன்லி வீக்காக்கு மட்டும் போடுறது கிடையாது, எல்லாருக்குமே ஃபேன் பேஜ் வந்து கம்ப்ளீட்டாக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் எல்லா ஃபேன்ஸ்க்கும் ஒரு குட்டி கிளாரிஃபிகேஷன் கொடுத்துடலாம் இப்பவே. இது வந்து நெகட்டிவ் கிடையாது, இது வந்து பொசசிவ் தான் அப்படின்ற விஷயத்த நம்ம எல்லாருக்கும் தெளிவுபடுத்தியிருக்கேன். நம்ம கங்காவுக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷல் தேங்க்ஸ்னு சொல்லிக்கலாம். ஸோ இனிமே நம்ம வந்து கங்காவுடைய பொசசிவ்னஸை கொஞ்சம் அதிகமாக கூட பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கான ஒரு பேஸ் தான் நேற்றுக்கும் சரி இன்னைக்கு ப்ரோமோ வந்துச்சு இல்லையா, அதுலயும் நமக்கு வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ இனிமே கங்காவுடைய பொசசிவ்னஸ் கண்டிப்பா வரப்போகுது வெளியில.
இன்னொரு சைடு யமுனாவுடைய சந்தேகம்னஸ், அது ஒரு சைடு இருக்கு. இங்க ஒரு பொசசிவ்னஸ். ரெண்டு, ஐ மீன் ஒரு அக்கா ஒரு தங்கச்சி, இவங்களுக்கு நடுவில் நம்ம காவேரி வந்து எப்படி இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சால்வ் பண்ண போறாங்க நம்ம விஜயோடய சேர்ந்து அப்படின்றத நமக்கு பியூட்டிஃபுல்லாக பிரவீன் சார் வந்து கொண்டு வர போறாங்க. ஸோ ஜஸ்ட் என்ஜாய் பண்ணுவோம். வீக்கெண்ட் இல்லையா? ஸோ நாளைக்கு எபிசோடு இருக்கு. ஆக்சுவலாக எனக்கு நாளைக்கு லீவாக இருக்கவே நாளைக்கு எபிசோடு இல்லைன்ற ஒரு மைண்ட் செட்டுக்கே நான் போயிட்டேன். நாளைக்கு மார்னிங் எபிசோட் பார்த்துட்டு உங்க எல்லாரையும் மீட் பண்றேன்.